வணக்கம் NKP Nature. நான் முன்பே பல வீடியோ சொல்லியிருக்கேங்க. எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சியில் தான் வருங்க. மலை பக்கத்தில் இருக்குது அப்படின்னாவே காடுகள் இருக்கும் இல்லைங்களா? காடுகள்னால் என்ன? சும்மா மரம் செடி இருக்குது, விலங்குகள் இருக்குது, இதுதான் காடுகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனால் காடுகளை வகைப்படுத்தியிருக்காங்க. எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பு காடுகள் அந்த வகையில் வருங்க. காப்பு என்ற வார்த்தைக்கு காவல் என்று பொருளுங்க. இந்தியாவில் காப்பு காடுகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட காடுகள் அப்படின்ட்டு ரெண்டு வகை இருக்குங்க. அதாவது reserve forest and protected forest of India. இந்தியாவில் மாநில அரசுகளின் வனத்துறையினரால் பாதுகாக்கப்படும் காடுகள் தாங்க இந்த reserve forest and protected forest of இந்தியான்னு சொல்கிறது. இந்திய விடுதலைக்கு பின்பு இந்திய அரசு தாங்க 1980ஆம் ஆண்டு இந்த காடுகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்துலேயே இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சட்டத்தை அவங்களால கரெக்டாக கையாள முடியலைங்க. இது தேசிய பூங்காக்கள் அல்லது வனவிலங்கு சரணாலயங்கள் போல் இல்லைங்க. காப்பு காடுகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட காடுகள் எவை எவை என்று அந்தந்த மாநில அரசுகளால் அறிவிக்கப்படுகுதுங்க. காப்பு காடுகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட காடுகளுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. குறிப்பிட்ட உத்தரவுகள் பிறப்பிக்கப்படாவிட்டாலும் காப்பு காடுகளில் வேட்டையாடுதல், மேய்ச்சல் போன்ற நடவடிக்கைகளுக்கு முற்றிலும் தடை செய்யப்படுதுங்க. அதுவே பாதுகாக்கப்பட்ட காடுகள்னு பார்த்தீங்கன்னா விளிம்புகளில் வாழும் மலைவாழ் பழங்குடி மக்கள் கால்நடை மேய்ச்சலுக்கு, காய், கனி, கிழங்கு, மூலிகை செடிகளை பறிக்கிறதுக்கு போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வனத்துறை அனுமதிக்கிறாங்க. காரணம், மலைவாழ் பழங்குடி மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஓரளவு அல்லது முழுவதுமாக வன வளங்களை சார்ந்து தான் வாழ்கிறாங்க. எங்கள் பகுதி காப்பு காடுன்னு அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்கங்க வனத்துறையினர். முதல்ல பாலமலைக்கு நடந்தே போகலாங்க, இப்போல்லாம் நடந்து போக முடியாது, இந்த ரோட்டில் மட்டும்தான் போய் ஆகணுங்க. இந்த பாலமலையில் மேலே 5 கிராமங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்க. அந்த கிராமங்களுக்கு நம்மளாம் போக முடியாதுங்க. அந்த 5 கிராமத்தில் மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள் வாழ்கிறாங்க. அவங்க விவசாயம் பண்ணிக்கலாம், கால்நடைகளை மேய்ச்சிக்கலாங்க. பட் நம்ம அங்கே போகக்கூடாது.
காடுகளை பாதுகாக்கிறது நம்மளுக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. நம்ம பேசாமல் அமைதியாக இருந்தாலே போதுங்க, காடுகள் தன்னை தானே பாதுகாத்துக்கும். ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பெயரில் போய் நம்ம ஆக்கிரமித்து அதை அழிக்கிறதுனால தாங்க இத்தனை பிரச்சனை வருது. காடு இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா நீர் இல்லை, நீர் இல்லைன்னா நாம் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. இப்போது இந்த நொடியில் நம்ம அண்டை மாநிலமான ஒரு மாநிலத்தில் 400 ஏக்கரை காட்டை அழிச்சிட்ருக்காங்க. அந்த பதிவுகளெல்லாம் சமூக வலைதளங்களை பார்க்குறப்ப கண் கலங்குதுங்க. நகரங்களை விரிவாக்கம் அப்படிங்கிற பேருகளில் காடுகளை அழிக்கிறது நாளைக்கு நம்ம வருங்கால சங்கதியர்களுக்கு நம்ம பண்ணுற துரோகங்க. அது எப்போ புரியும் தெரியல. இயன்ற வரை இயற்கை காப்போம். நன்றி.